வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் எந்த பொருளையும் பற்றிய முழு உண்மை உருண்டையான எல்லாவற்றையும் தழுவிய ஒரு கோளம். அது ஓய்வொழிவின்றி அறிவின் ஒரே அகநிலை பொருளும் புறநிலை பொருளுமாக கடவுளையே சுற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருபோதும் தொடுவதில்லை. பல அழகான உண்மைகள் உள்ளன. அவை அவற்றை கையாள தெரியாதவனுக்கு ஆபத்தாகவும், ஆயுதங்கள் போன்றவை சரியாக கையாண்டால் அவை கடவுளின் ஆயுத சாலையிலுள்ள மிகவும் விலையேற்ற பெற்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்களாகும் ஆயுதங்களாகும். அஞ்ஞான உலகினுள் ஒரு துளி உண்மையான ஞானம் விழுந்தால் அதனால் ஒரு புரட்சியை உண்டாக்கிட முடியும். நமது விஸ்வ வாழ்வில் இடைவிடாத ஆனந்தம் நமது விஸ்வ வாழ்வில் இடைவிடாத ஆனந்தம் நம்மை அழைக்கும் பொழுது நாம் முரட்டு பிடிவாதத்துடன் நம்முடைய அருகலான துண்டு துண்டான இருள் சூழ்ந்த துயர் சூழ்ந்த தனி ஜீவ வாழ்வை செய்யும் மறை பொருட்களின் ஒன்றாகும். அதற்கு இணையானது எல்லையற்ற குருட்டுத்தனமான நமது அகங்காரத்தின் நிழலை முழு உலகத்தின் மீது விழ செய்து அதை விஸ்வ ஜீவன் என்று அழைப்பதுதான். இந்த ஒரு இரு இருள்களும் மாயையின் சாரத்தின் சாரமும் ஆற்றலும் ஆகும். அகங்காரத்தின் அஞ்ஞானமும் மடமையும் நமக்கு சலித்து போய் பகவானின் திருவடிகளில் நம்மை கிடைத்துவிட்டு நீ ஒருவனே என் தலைவனாக இருக்க வேண்டும் என்று அவனை கேட்கும் வரை கடவுளை பற்றிய மிக உயர்ந்த கருத்தின் நிழல் அல்லது இருண்ட பக்கமே நாத்திகம். கடவுளை பற்றி நாம் வகுத்தமைக்கும் வாய்ப்பாடு ஒரு குறியீடு என்ற முறையில் எப்பொழுதும் உண்மையாக இருப்பினும் அதையே போதுமான வாய்ப்பாடாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையாகி விடுகிறது. நாத்திகனும் உலோக யதவாதியும் நமது பிழையை நமக்கு நினைவூட்டுகின்றன. கடவுளின் மறுப்புகளும் அவனுடைய உடன்பாடுகளின் அளவிற்கு நமக்கு பயன்படுகின்றன. மனித அறிவை மேலும் பூரணமாக்குவதற்காக அவனே நாத்திகனாகத்தான் இருப்பதை மறுக்கின்றான். கிறிஸ்துவிடம் கிறிஸ்துவிடத்து ராமகிருஷ்ணனிடத்தும் கடவுளைக் கண்டு அவனுடைய வார்த்தைகளை கேட்டால் போதாது. அவனுடைய வார்த்தைகளை கேட்டால் போதாது. இடத்தும் அவனை கண்டு அவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். மனதின் வழி வழியில் கடவுளை அறிவதெல்லாம் மனதின் வழியில் கடவுளை அறிவதெல்லாம் அவையெல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவை குறைவுடையவையே, போதாதவையே. அனுபவமாக ஆகிய ஞானமே உண்மை பற்றி ஓரளவாவது அறிந்து கொள்ள உதவ முடியும். நீ செத்து கொண்டிருக்கும் அந்த கணத்தில் சித்திரவதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் உன்னை சித்திரவதை செய்பவனிடத்திலும் உன்னை கொல்லுகின்றவனிடத்திலும் உன்னால் கடவுளை காண முடியுமா?
வணங்கிராதவனால் எப்படி கிருஷ்ணரை அடைய முடியும்? எல்லாம் இறைவனே, இறைவன் ஒருவனே உள்ளான். கடவுள் உண்டு என்பதை கண்டறிய முடியாது என்னும் கொள்கையுடையவன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ கொன்று கொண்டிருப்பதில் அவனை காணவும், நீ கொல்லும் போதே கடவுளை காணவும் அன்பு செய்யவும் உன்னால் முடியுமா?
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.
அப்படியானால் நீ பரமஞானத்தை பிடித்து விட்டாய்.
நன்றி.
காளியை ஒரு பொழுதும் வணங்கிராதவர்கள் காளியை ஒரு பொழுது.